Welcome to face master come. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா ஓபிஎஸ் சசிகலா எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நீக்கினார். அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒற்றை தலைமைக்கு வந்தார். ஸோ ஒற்றை தலைமை வந்ததுக்கு முக்கியமான காரணம் எல்லாருமே ஆதரவு கொடுத்த காரணம் கட்சியை கை கைப்பற்றிட்டு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி பெறுவார்ன்ற ஒரு நம்பிக்கையில தான் எல்லாருமே ஆதரவு கொடுத்தாங்க. ஆனால் தொடர் தோல்வி, அதே மாதிரி சட்டமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தலெல்லாம் புறக்கணிக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சில முக்கியமான தலைவர்களுக்கு பிடிக்கவே இல்லை. கட்சியோட வாக்கு சதவீதம் இழக்கிறது. ஸோ பிரிஞ்சு ரொம்ப பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு போயிட்டே இருக்குது. சசிகலா ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம், டிடி தினகரன் ஒரு பக்கம். ஸோ கட்சியில் பார்த்தீங்கன்னா அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் இருந்தாங்கலாம் பார்த்தீங்கன்னா திமுகவில் இப்போ அமைச்சராக இருக்காங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த தோல்வி இதெல்லாம் கட்சியை பார்த்தீங்கன்னா காலி பண்ணுற ஒரு சூழ்நிலை உருவான செங்கோட்டையன், தங்கமணி எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க, ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கலாம்ன்ற மாதிரி முடிவுக்கு வராங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அந்த ஒற்றை தலைமையிலிருந்து வரவே மாட்டார். அதனால் சசிகலா பார்த்தீங்கன்னா எல்லா தென் மாவட்டங்களில் இருக்க முன்னாள் எம்எல்ஏக்கள், எக்ஸ் எம்எல்ஏக்களும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் தன் பக்கம் வர வைக்கிறதுக்கான முயற்சி பார்த்தீங்கன்னா தீவிரமாக எடுத்திருக்காங்க. அதனால தான் உசிலம்பட்டியில் பார்த்தீங்கன்னா பொதுக்கூட்டம் போட்டதுக்கு முக்கியமான ரீசனே அதான் சொல்கிறாங்க. விரைவிலே பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இருக்க முக்கியமான புள்ளிகள் பார்த்தீங்கன்னா சசிகலாவோட சந்திப்பு நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு பார்த்தீங்கன்னா அமித்ஷா வராரு, ஓபிஎஸ் சந்திப்பு நடக்குமாங்க ஒரு கேள்வி இருக்குது. பட் ஓபிஎஸ் சந்திச்சிருவான்ற மாதிரி வந்து ஓபிஎஸ் ஆதரவு வட்டத்தில் சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலுமணி தரப்பும் பார்த்தீங்கன்னா சந்திக்க ஒரு டைம் கட்டுக்கத்தான் சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி தரப்பும் சந்திக்க போகிறதா சொல்கிறாங்க. ஆனால் இந்த வாட்டி எந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆதரவும் பார்த்தீங்கன்னா பாஜக வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுக்க வாய்ப்பு இல்லை. சசிகலா ஓபிஎஸ் டிடி தினகரனுக்கே பார்த்தீங்கன்னா ஃபேவரை நடந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட மூத்த தலைவர்களும் பார்த்தீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ் பக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு தான் இருக்குன்றாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், சசிகலா, செங்கோட்டையன், தங்கமணி இவங்கெல்லாம் இணைய போது எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை கொடுத்து ஸோ நெருக்கடியான சூழ்நிலை ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தள்ளப்படும் ஒரு நிலை விரைவில் வரும்ன்ற எதிர்பார்ப்பு தான் இருக்குது. ஓபிஎஸ் இணைக்க மாட்டேன், சசிகலா பற்றி இணைக்க மாட்டேன், ஆனால் பாஜகவோட பார்த்தீங்கன்னா கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பாஜகவோட பார்த்தீங்கன்னா போய் பேசுறது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விரும்பலை. நீங்கள் கூட்டணி வைக்கணும்னா டேரெக்டாக வச்சிடலாம். கூட்டணி வச்சா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நிறைய முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா வழக்கில் சிக்கி தைக்கிறாங்க. இப்போ ராஜேந்திர பாலாஜி பார்த்தீங்கன்னா சிபிஐ வழக்கில் சிக்கியிருக்காரு. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சமாளிக்கணும். முன்னாள் அமைச்சர்கள்லாம் தக்க வச்சுக்கணும்னா கண்டிப்பாக வந்து அவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க, ஸோ சிபிஐ வழக்கு போட்டாங்க, நம்ம ஒன்றிணைந்து அதிமுக பாஜக சொல்கிற மாதிரி பண்ணிடலாம், அவங்க அவசரப்படுவாங்க. இது எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் சொல்லும் போது எடப்பாடி பழனிசாமி என்ன நினைப்பாரு, வழக்க சந்திங்க, நியாயமா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீதிக்காண்டி போராடுங்க அப்படின்ற மாதிரி கேஷுவலாக சொல்லிட்டு போயிடுறாரு. இது ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி டிராபேக்காக இருக்கு. எங்க எடப்பாடி பழனிசாமி உங்களை நம்பி தானே நாங்கள் வந்தோம், நீங்கள் பார்த்தீங்கன்னா சட்டப்படி சந்திச்சுக்கோங்கன்னா நாங்கள் எதுக்கு உங்களுக்கு ஆதரவாக நிலை இருக்கணும், நாங்கள் வந்து பாஜக கட்சியில் போய் இணைய தெரியாதா எங்களுக்கு, இல்லை சசிகலா ஓபிஎஸ் பக்கம் போனால் இந்த இந்த பெரிய பிரச்சனை வந்து அணைக்க தெரியாதான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு முன்ன முன்னாள் அமைச்சர்கள் முணுமுணுக்க ஆரம்பிச்சதா தகவலியாக இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.